நம்மளுடைய tamil சினிமாவில் இப்போ கொஞ்ச நாளாக வந்துட்டு அதிகரித்து கொண்டு வந்துட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செலிபிரிட்டிஸோட விவாகரத்து தாங்க. ஆமாங்க, எல்லா செலிபிரிட்டிஸுமே வந்துட்டு விவாகரத்து பண்ணிட்டு போகிறது வந்துட்டு இப்போ ரொம்ப ஃபேஷனாகவே ஆயிட்டு இருக்குன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு மாதம் மாதம் வந்துட்டு ஒரு செலிபிரிட்டிஸ் விவாகரத்து பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி ரசிகர்களை மிகப்பெரிய அதிர்ச்சியாக்கிய ஒரு விவாகரத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டைரக்டர் விஜய்க்கும் அமலாபாலுக்கும் நடந்த விவாகரத்து தாங்க. இந்த விவாகரத்து குறித்து ஹாலிவுட்ல, பாலிவுட்ல, kollywoodல எல்லா இடத்துலையுமே வந்துட்டு பரவலாக பேசப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லைங்க, வாட்ஸ்அப், ட்விட்டர், ஃபேஸ்புக், யூடியூப் அப்படின்ட்டு இவங்களோட விவாகரத்து தான் வந்துட்டு போன வருஷம் பயங்கர ட்ரெண்டிங்காக இருந்த விஷயம்னா பார்த்துக்கோங்க. அமலாபால் வந்துட்டு தன்னுடைய விவாகரத்து குறித்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேயே வந்துட்டு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒருவேளை இது கூட வந்துட்டு விவாகரத்துக்கு காரணமாக இருந்திருக்கலாம், அதாவது அவங்களுக்கு பக்குவம் வர வயசுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆனதுனால கூட விவாகரத்து வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவர் இப்பெல்லாம் ரொம்ப பேசும்பொழுது விஜயோட ஞாபகம் அவங்களுக்கு வரா மாதிரியே சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது விஜயும் நானும் வந்துட்டு மறுபடியும் ஒன்னா சேர்ந்து வாழ்வோமா என்னன்னு தெரியல, ஆனா இன்னும் வந்துட்டு நான் விஜயை லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன், அவர் வந்துட்டு ஒரு சிறந்த மனிதர், அவர் கூட வாழ்ந்த காலங்கள் எனக்கு மகிழ்ச்சியாகத்தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எங்க பேசினாலும் விஜயை பத்தியே பேசி வந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தாங்க ஒரு மிகப்பெரிய டவுட்டே வந்துட்டு இருக்கு. அவர் பேசும்போது ஒரு வார்த்தை என்ன சொல்றாருன்னா, நானும் விஜயும் சேர்ந்து வாழ்வோமா மாட்டோமா அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இவங்களுக்கு விஜய் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு விருப்பம் இருக்கா மாதிரியே பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, விஜய் வந்துட்டு நல்ல மனிதர், அவரை நான் இன்னும் லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லார்கிட்டயுமே மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு மீண்டும் இணைந்து வாழ வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய நோக்கம். இப்போ அமலாபாலுக்கும் அதுதான் வந்துட்டு நோக்கமா இருக்குன்ட்டு எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. விஜய் மேல அவங்களுக்கு எந்த கோபமும் கிடையாது அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இன்ன வரைக்கும் எனக்கு பிடிச்ச நபர் விஜய் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இதனால கோடம்பாக்கத்துல எல்லாருமே என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, இப்ப யாராவது ட்ரை பண்ணாங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் பேசி ஒண்ணு சேர்த்து வச்சிட முடியும் அப்படின்ட்டு இப்ப எல்லாமே நம்பி வந்துட்டு இருக்காங்களாம். அதனால ரொம்ப சீக்கிரமாவே வந்துட்டு அமலாபாலும் விஜயும் மறுபடியும் ஒன்னா சேர்ந்து வாழ்வாங்க அப்படின்னு பல பேர் எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அமலாபாலுக்கு இப்ப பட வாய்ப்புகள் குவிஞ்ச வண்ணமே வந்துட்டு இருக்கு, அவங்க கிளாமரா வந்துட்டு நிறைய போட்டோஸ் அப்லோட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க, இதனாலேயே அவங்களோட பட வாய்ப்புகள் அதிகரிச்சு வந்துட்டு இருக்குன்னு பல பேர் பேசிட்டு இருக்காங்க. கண்டிப்பா விஜயோட தரப்பினர் இவங்க ரெண்டு பேர் மறுபடியும் சேர்ந்து வாழ்வதற்கு ஒத்துழைக்க மாட்டாங்க அப்படின்னு இன்னொரு தரப்பினர் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.